இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் கூட ஏரி நிலத்தில் தான் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சியர் மாவட்ட ஆட்சியரகத்தை இடித்து விடுவாரா? அல்லது இங்கு இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் இன்றைக்கு ஏரிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது. அதை இந்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக ஒரு உத்தரவை போட்டு இடித்து தள்ளிவிடுவாரா? உன்னால் முடியுமா? இதற்கெல்லாம் திராணி இல்லாத இந்த மாவட்ட ஆட்சியர் அன்றாட காட்சிகளாக இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வீடுகளை இடிப்பதற்கு உனக்கு எங்கிருந்து வருகிறது அந்த துணிச்சல்? இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை நாங்கள் எச்சரிக்கை கடமைப்பட்டு தொடர்ந்து கடைபிடித்து வரும் வருவாய்த்துறையை கண்டித்தும் அவர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரை உடனடியாக இடமாற்றம் செய்ய கோரியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் நெமிலிச்சேரி மு பாபு அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கஜேந்திரன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் வழக்குரைஞர் நீலமேகம் அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்வில் என்னுடன் வருகை புரிந்து நிகழ்வை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் அன்பு தம்பி எஸ் கே குமார் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் தம்பி கொட்டையூர் ஈசன் அவர்களே, பூண்டி ராஜா அவர்களே, இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசருடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி கொட்டையூர் செந்தில் அவர்களே, தொண்டரணியுடைய மாவட்ட அமைப்பாளர் அருமை சகோதரர் அழகன் அவர்களே, இந்த நகரத்தினுடைய பொறுப்பாளர்கள் அன்பு தம்பிகள் அம்பி திலக்கோடு பணியாற்றக்கூடிய தம்பிகளை, ஒன்றிய பொறுப்பாளர்கள் தம்பி ராபின் அவர்களே, முனுசாமி அவர்களே, தம்பி பாக்கியராஜ், அருண், பார்த்திபன், திருத்தணி அன்பு உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சிபிஐ சிபிஎம் முன்னணி பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை எனக்கு முன்பாக பேசிய தலைவர்கள் எல்லாம் மிக விரிவாக இங்கு உங்களிடத்திலே எடுத்துச் சொல்லி அமர்ந்திருக்கிறார்கள். இதனுடைய முக்கிய நோக்கம் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், குறிப்பாக இந்த மாவட்ட ஆட்சியராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு பிரபு சங்கர் அவர்களை இந்த மாவட்டத்திலிருந்து இடமாற்றம் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கை.
வருவாய்த்துறையினுடைய தலைமை பீடமாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் விளிம்பு நிலை சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்றாடங்காட்சிகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக தொடர்ந்து அவருடைய நடவடிக்கைகள் நீடித்துக் கொண்டே இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த மாவட்ட ஆட்சியரை இந்த மாவட்டத்தில் இருந்து மாற்ற வேண்டும் என்று நாங்கள் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உள்ளபடியே மிக வேதனையான செய்தி, உலகத்தில் எந்த நாட்டினுடைய குடிமகனும் குடியிருப்பதற்கு மூன்று சென்ட் நிலம் வேண்டும் என்று போராடக்கூடிய அவநிலை இந்தியாவை தவிர வேற எந்த நாட்டிலும் கிடையாது என்பது மிக வேதனைக்குரிய ஒரு செய்தி. அதிலும் மிக கொடுமை என்னவென்று சொன்னால், இந்த அரசாங்கத்தால், மாவட்ட நிர்வாகத்தால், ஆதிதிராவிடர் நலத்துறையினால் வழங்கப்பட்ட தோராய பட்டாவிலே கட்டியிருந்த வீடுகளை அரசே அந்த வீடுகளை இடித்து தள்ளக்கூடிய ஒரு கேவலமான நிலை இந்த மாவட்டத்தில் தான் நிகழ்ந்திருக்கிறது. ஏன் அந்த நபர்களுக்கு நீ சரியான தேர்வு செய்யாமல் பட்டாவை வழங்கினாய்? அதை தேர்வு செய்த கிராம நிர்வாக அலுவலர் யார், ஆய்வாளர் யார், வட்டாட்சியர் யார் என்று ஆய்வு செய்து அவர்களை பணியிட நீக்கம் செய்யாமல் ஏழை எளிய மக்கள் அவருடைய கடின உழைப்பினால் அன்றாடங்காட்சிகளாக இருக்கக்கூடிய மக்கள் கட்டியிருக்க வீடு கட்டியிருந்த வீடுகளை இன்றைக்கு உத்தரப்பிரதேச மாடலை இங்கு நிறைவேற்றுவதற்காக இந்த மாவட்ட ஆட்சியர் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு முன்பாக பேசிய தலைவர்கள் எல்லாம் இங்கு சொன்னார்கள், இந்த மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நீர்நிலைகளிலே அரசாங்கமே கையகப்படுத்தி இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் கூட ஏரி நிலத்தில் தான் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சியர் மாவட்ட ஆட்சியரகத்தை இடித்து விடுவாரா? அல்லது இங்கு இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் இன்றைக்கு ஏரிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது, அதை இந்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக ஒரு உத்தரவை போட்டு இடித்து தள்ளிவிடுவாரா? உன்னால் முடியுமா? இதற்கெல்லாம் திராணி இல்லாத இந்த மாவட்ட ஆட்சியர் அன்றாட காட்சிகளாக இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வீடுகளை இடிப்பதற்கு உனக்கு எங்கிருந்து வருகிறது அந்த துணிச்சல்? இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை நாங்கள் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறோம். கும்மிடிப்பூண்டியில ஒரு நபர் தீக்குளித்த பின்பும் எங்கள் வீடை அகற்ற வேண்டாம், எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்கள் என்று வேண்டுகோள் வைத்த பின்பும் தன் உடலின் மீது தீயை வைத்துக் கொண்டு எரித்து கொண்ட பின்பும் அவரை அப்படியே ஆம்புலன்ஸ் வாகன நிலையத்தில் ஏற்றி அனுப்பி வைத்து விட்டு அதன் பின்பும் அந்த வீட்டை இடித்து நொறுக்கி இருக்கிறீர்களே, நீங்கள் இந்த மக்களை நேசிக்கின்ற வகை இதுதானா? இதற்குத்தான் எங்களுடைய வரிப்பணத்தில் உங்களுக்கு ஊதியத்தையும் வண்டி வாகனத்தையும் சொகுசு வாழ்க்கையும் கொடுத்திருக்கிறோமா?
யாருக்காக நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள்? இது யாருடைய மாடல்? திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு உருவாகுவதற்கு இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் தான் இங்கு பணியாற்றி இந்த ஆட்சி அமர்த்தி இருக்கிறோம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களே, எங்களுடைய உழைப்பினால் இந்த ஆட்சி இன்றைக்கு அமையப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஆட்சியில் நீங்கள் அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். நாங்கள் நினைத்தால் நீங்கள் இந்த மாவட்டத்தில் இருந்து விரட்டி அடிக்கப்படுவீர்கள். ஏழை எளிய மக்களுக்கு எதிராக நீங்கள் கொண்டு வரக்கூடிய எல்லா நடவடிக்கைகளையும் இன்று முதல் நீங்கள் மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஏழை எளிய மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கான வேலையை இன்று முதல் நீங்கள் துவங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அரசு உடனடியாக எல்விஜி புரத்தில் இடிக்கப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதே குடிமனையில் வீடுகளை கட்டித் தருவதற்கு நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும். கும்மிடிப்பூண்டியில எரித்து தற்கொலை செய்து கொண்ட அந்த குடும்பத்திற்கு உரிய நீதியை வழங்க வேண்டும். இழப்பீடை மட்டும் வழங்காமல் அவர்களுக்கு அதே இடத்தில் வீடு கட்டி கொடுப்பதற்கு இந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட வேண்டும். இது எதுவும் இங்கு நடைபெறவில்லை என்று சொன்னால் எனக்கு முன்பாக பேசிய தலைவர்கள் சொன்னதை போல இந்த ஆர்ப்பாட்டம் சிறிய அளவில் திருவள்ளூரில் ஒரு மூலையில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகமெங்கும் பற்றி படர்ந்து நாடே திணறக்கூடிய வகையில் இந்த நான்கு கட்சிகளும் இணைந்து எங்களுடைய தலைவர்களை கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய நிகழ்வு இந்த மண்ணில் வரும் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எங்காவது இந்த மாவட்ட ஆட்சியர் ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தார் என்று ஒரு சான்றை நீங்கள் கூற முடியுமா? உங்களுக்கு முன்பாக இருந்த மாவட்ட ஆட்சியர்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த கால வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்க்க வேண்டும். இந்த மாவட்டத்தினுடைய முதல் ஆட்சியராக இருந்த ஜெயஸ்ரீ ரகுநந்தன் என்கின்ற ஒரு பெண் ஆட்சியர் நடந்தே சென்று மக்களுடைய குறைகளை கேட்டு தீர்த்து வைத்த ஒரு மகத்தான ஆட்சியராக பணியாற்றினார். உங்களுக்கு முன்பாக இருந்த மாவட்ட ஆட்சியர் தினந்தோறும் ஒரு மணி நேரம் ஏழை எளிய மக்களையும் பொதுமக்களையும் அரசியல் பிரதிநிதிகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி ஒரு மணி நேரம் மக்கள் சந்திப்பை ஏற்படுத்தி அவருடைய குறைகளை தீர்த்து வந்த வரலாறு இந்த மாவட்டத்தில் உண்டு. ஆனால் நீங்கள் பொதுமக்களையும் சந்திப்பதில்லை, மக்கள் பிரதிநிதிகளையும் சந்திப்பதில்லை, அரசு ஊழியர்களையும் சந்திப்பதில்லை. அவர்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக உங்களிடத்தில் வருகின்ற போது அவர்களை ஏகடியம் செய்து நாக்கை துருத்தி கொண்டு ரிவ்யூ மீட்டிங்கில் அவர்களை ஏளனம் செய்து தற்கொலைக்கு தூண்டக்கூடிய ஒரு கேவலமான ஒரு ஆட்சியராக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். வழக்கறிஞர்களிடத்திலே பிரச்சனை, அரசு ஊழியர்களிடத்திலே பிரச்சனை, வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடத்தில் கூட உங்களுக்கு பிரச்சனை உண்டு.
ஆசிரியர்களை தற்கொலைக்கு தூண்டிய குற்றச்சாட்டு உங்கள் மீது உண்டு. ஏழை எளிய மக்கள், படிப்பறிவில்லாத மக்களுக்காக பிரதிநிதிகளாக செல்லக்கூடிய இந்த மக்களுக்காக போராடுகிற வாதாடுகிறவர்கள் சொல்லுகின்ற போது உங்களை இந்த அறையில் அனுமதிக்க முடியாது, வெளியே செல்லுங்கள் என்று வெளியேற்றக்கூடிய ஒரு கேவலமான நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிற இந்த மாவட்ட ஆட்சியர் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நீதி வழங்க வேண்டும், இழப்பீடு வழங்க வேண்டும். கும்மிடிப்பூண்டியில் இருந்த இறந்துவிட்ட அந்த நபருடைய குடும்பத்திற்கு அரசு வேலையையும் வீடையும் நீங்கள் உடனே கட்டித்தர வேண்டும். எல்விஜிபுரத்தில் இடிக்கப்பட்ட அத்தனை வீடுகளும் கட்டித்தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை விடுத்து நீங்கள் மறுக்கும் பட்சத்தில் இந்த போராட்டம் நீடிக்கும் நீடிக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் நெமிலிச்சேரி பாபு அவர்களை, நிகழ்ச்சியில் கண்டன உரை ஆற்றவிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிக்க கரப்பவாரி அன்பு சகோதரர் thalapathy sundar அவர்களை, கண்டன உரை ஆற்றவிருக்கின்ற சிபிஐ மாவட்ட செயலாளர் தோழர் கே கஜேந்திரன் அவர்களை, நிகழ்ச்சியில முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற அட்கோ Mani, P T Mani, P V Dhananchezhiyan, S Suriyakumar, Velu, Vijayaraghavan, Ravikumar, Sujatha, Hemachandran, Maniyarasu, Vinodkumar, Billa, Mahesh, Manikandan அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பங்கேற்றிருக்கிற தோழர்கள் மாவட்ட துணை செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் கே குமார் அவர்களை, கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் கொட்டையூர் ஈசன் அவர்களை, பூண்டி ஒன்றியத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் பூண்டி ராஜா அவர்களை, கண்டன உரை ஆற்றவிருக்கின்ற சிபிஐஎம்மின் மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவர் தோழர் ப சுந்தரராஜன் அவர்களை, சிபிஎம் மாநில குழு உறுப்பினர் எஸ் நம்புராஜன் அவர்களை, மதிமுகவுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளரும் வழக்கறிஞருமான அன்பு சகோதரர் இரா அந்திரிதாஸ் அவர்களை, திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பு தோழர் பாக்கியராஜ் அவர்களை, அருண் அவர்களை, குணா அவர்களை, அலமாதி மோகன்குமார் அவர்களை, பார்த்திபன் அவர்களை, தினகரன் அவர்களை மற்றும் பங்கேற்றிருக்கிற அனைத்து கட்சி தோழர்களை, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாம் நம்மை ஆளுகிற அரசை கண்டித்து இன்றைக்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். முடிசூடிய மன்னர்கள் காலத்திலிருந்து மாறுபட்டு மக்களாட்சி காலத்திற்கு வந்திருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்துவதற்கான போராட்டம். முடிசூடிய மன்னர்கள் வைத்ததுதான் அன்றைக்கு சட்டம். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நடைமுறைப்படுத்துவது தான் அன்றைக்கு சட்டம். அவர்களுக்கு மக்களாட்சி மீது, மக்கள் மீது, அல்லது குடியானவர்களுக்கு மீது, அவருடைய நிலபுலங்கள் மீது, அவருடைய வரி வருவாய்கள் மீது, அவருடைய போக்குவரத்து, குழந்தை குட்டிகள், குடும்பங்கள் மீது அன்றைக்கு அக்கறை இல்லை. காலம் காலமாக இந்த மன்னராட்சி காலத்தில் ஏற்பட்ட அடக்குமுறை, ஒடுக்குமுறைகள் எல்லாம் தாண்டி இன்றைக்கு நாம் பயணிப்பது மக்களாட்சி முறை. புரட்சியாளர் அம்பேத்கர் வழங்கிய ஒரு மனிதன் ஒரு வாக்கு, ஒரு வாக்கு ஒரு மதிப்பு. ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு, அந்த ஓட்டு ஒரே மதிப்பு தான். சோனியா காந்தி போட்டாலும் ஒரு மதிப்பு தான், ராகுல் காந்தி போட்டாலும் ஒரு மதிப்பு தான், இங்க இருக்கிற குப்பம் செப்பம் போட்டாலும் ஒரு மதிப்பு தான். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை இந்த மக்களுக்கு எதிராக திருப்பி விடுவது யார்? அரசு வேறு, ஆட்சியாளர்கள் வேறு. அரசு என்பது எப்போதும் நிலைத்திருக்கக்கூடியது. ஆட்சியாளர்கள் இன்றைக்கு மதிமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், அல்லது திமுக இருக்கலாம், வேறு யாராவது ஆட்சியாளர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு சில கொள்கை நிலைப்பாடுகள் உண்டு. ஆனால் அரசுக்கு கொள்கை நிலைப்பாடுகள் கிடையாது. அரசு கேந்திரங்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஏழை எளியோர் மீது ஒடுக்குமுறை நிகழ்த்துவதே தனது கடமையாக வைத்திருக்கிறது. கடந்த காலங்களிலே பல அரசியல்வாதிகள், அறிஞர்கள் சொன்னார்கள், அரசு என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான ஒரு வன்முறை கருவி என்று சொன்னார்கள். மெல்ல மெல்ல மக்களாட்சி தத்துவத்தில் சமூக ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெரிய அம்பேத்கர் முதல் பெரியார் வரை இன்றைக்கு இருக்கிற அனைத்து கட்சிகளும் இந்த ஆட்சி ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும், அப்பொழுதுதான் இந்த சமூகம் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும் முடியும் என்பதற்காகத்தான் மக்களாட்சி முறையில் நாம் ஒரு ஒருங்கிணைந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை அமைக்கின்றோம். ஆனால் என்னதான் ஜனநாயக பண்போடு ஆட்சி அமைத்தாலும் இங்கு இருக்கிற அரசு கேந்திரங்கள் இன்னும் தங்களை ஒரு முடிசூடா மன்னர்களாகவே நினைத்து கொண்டு சாதாரண ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்குவதிலே மிகப்பெரிய வில்லத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பட்டா வழங்குகிறார்கள், வழங்கிய பட்டாவை இல்லை என்று மறுக்கிறார்கள். கும்மிடிப்பூண்டியிலே ராஜ்குமார் இறந்ததற்கான காரணம் என்ன? அவர் ஒரு புலம்பெயர் தமிழர், பர்மாவிலிருந்து இங்கே வந்து குடியேறியவர். அன்றைக்கு அவருக்கு நிலம் வழங்கப்பட்டது. நிலம் வழங்கிய பிறகு அவருக்கு பட்டா வழங்குகிறார்கள். பட்டா வழங்கி இருபது ஆண்டு காலம் ஆகிவிட்டது. திடீரென ஒரு நாள் வருவாய்த்துறையினர் இது வழி பாட்டை என்று சொல்லுகிறார்கள். ஏன்? யாருக்காக இந்த செய்தி? அந்த நிலத்திற்கு பின்னால் ஒரு பெரிய ஐந்து ஏக்கர் கொண்ட நிலத்தை ஒரு முதலாளி வாங்குகிறார். அந்த நிலத்திற்கு வீட்டுமனை பிரிவுகளாக மாற்ற வேண்டும் என்றால் அந்த நிலத்திற்கு செல்வதற்கான வழி இந்த இடம்தான். அந்த இடத்தின் மூலமாக செல்வதற்காகவே அவர்கள் அந்த இடத்தை இடிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடூரம்! அரசால் வழங்கப்பட்ட பட்டா, அரசால் வழங்கப்பட்ட மின் இணைப்பு, அரசால் வழங்கப்பட்ட அத்தனை ஆதாரங்களை வைத்துக் கொண்டு இருபது ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு மனிதனை ஒரு முதலாளிக்கு சாதகமாக அரசு கேந்திரங்கள் நின்று அந்த வீட்டை இடிக்கிறது. எவ்வளவு திமிர், எவ்வளவு ஆணவம்! இத்தனை கட்சிகளின் கூட்டணிகளோடு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் யாருக்கு எதிராக நிறுத்த பார்க்கிறார்கள்? ஏன் இந்த செயல்? நீ முறையாக செய்ய வேண்டும் என்றால் வேறு வழியில் அவனுக்கு வழியை வாங்கி கொடு. அப்படி இல்லை என்றால் சட்டத்திட்டத்தை மதித்து நடவடிக்கை எடு. அதுவும் முடியவில்லை என்றால் அவனுக்கு ஒரு மாற்று இடத்தை ஏற்பாடு செய்துவிட்டு அந்த இடத்தை இடிப்பதற்கு அதுக்கு கூட நீங்க முறையா நோட்டீஸ் கொடுக்கணும். முன்னறிவிப்பு செய்துவிட்டு அவனுக்கான மாற்று இடங்க இடத்தை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு அந்த இடத்தை எடுத்திருக்க வேண்டும். ஒரு உயிர் என்பது அவ்வளவு சாதாரணமானதா? எல்லோருக்கும் உயிர் என்பது ஒன்றுதான். தன்னுடைய வாழ்வாதாரம் பறித்து போகிறது, பறிபோகிறது என்ற ஆதங்கத்தில் ஒரு வீட்டு மனைக்காக தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறான் என்றால் அவனுக்கு வேறு வழி இல்லை.
இரண்டரை சென்ட் மூன்று சென்ட் கொண்ட ஒரு வீட்டு மனைக்காக தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறான். அப்படிப்பட்ட அந்த செயல் யாரால் நடைபெறுகிறது? இந்த மாவட்ட ஆட்சியரின் நிர்வாகம் சரியில்லை. ஏற்கனவே ஒரு கோரிக்கை மனுவாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிற போது மாவட்ட ஆட்சியர் பிரதம மந்திரி போல் நடந்து கொள்கிறார். சொல்லுங்க, சரி, ம் ம் அவ்வளவுதான். மக்களின் குறைகளை போக்குவதற்கு அவர்களுடைய குறைகளை கண்டறிந்து அதற்கான நடவடிக்கைகளை எதிர்பார்க்கத்தான் நீங்க மாவட்ட ஆட்சியர். நீங்க ஒன்னும் இளவரசன் கிடையாது இந்த மாவட்டத்துக்கு. இளவரசனா? இந்த மாவட்டத்தின் மக்களின் குறைகளை கேட்டு தீர்ப்பதற்கு ஒரு ஆட்சியாளர். அவருடைய குரல் தொனி எப்படி இருக்கு என்றால், ம் சொல்லுங்க, ம் ம் பாக்குறேன், ரைட், அவ்வளவுதான், போலாமா? இந்த வார்த்தைகளை பேசுவதற்கு உனக்கு லட்சக்கணக்கில் சம்பளம், ஏக்கர் கணக்கில் நிலம், வீடு, எதற்கு? சொகுசான கார். சாதாரண மக்களின் பிரச்சனைகளை காதில வாங்கி கொள்ளாமல் நீ என்ன செய்ய போகிறாய்? உங்களுடைய அதிகாரம் என்ன? இந்த பக்கத்துல பள்ளிப்பட்டுல போய் நேரா புல்டோசர், என்ன உத்தரப்பிரதேசமா? ராமன் ஆட்சி நடக்குதா? அல்லது பார்ப்பனர் ஆட்சி நடக்குதா? மனுநீதி ஆட்சி நடக்குதா? நேரடியா எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் இடிச்சு எடுத்துட்டு போறதுக்கு என்ன நடக்குது இங்க? ஆட்சியாளர்கள் உங்களை கவனித்து, மக்கள் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் செய்வதெல்லாம் இந்த ஆட்சிக்கு எதிரான செயல். எனக்கு சந்தேகம் இருக்கிறது, பிரபு சங்கர் ஒருவேளை ஆர் எஸ் எஸ் காரரா இருப்பாரோ? இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சியை சிதைப்பதற்காகவே ஆட்சியாளர்கள் ஒவ்வொருவரும் ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நான் சொல்லுகிறேன், ஒரு சாமியாரை சந்திப்பதற்காக சென்னை அசோக் நகரில் நான் சென்றேன். அந்த சாமியாரை சந்திப்பதற்காக ஒரு ஆட்டோவில் ஐஏஎஸ் அதிகாரி வந்து இறங்குகிறார். யார் என்று சொன்னால், அந்த சாமியார் தினந்தோறும் பிரதம மந்திரி அலுவலகத்தோடு தொடர்பில் இருப்பவர்கள். இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் அசோக் நகரில் இருக்கிற அந்த சாமியாரின் இல்லத்திற்கு வந்து செல்கிறார். அன்றைக்கு பார்த்து ரிலையன்ஸினுடைய ஆடிட்டரும் அந்த இடத்துக்கு வராரு. இப்படித்தான் இந்த நிர்வாக சிக்கலில் ஏராளமான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஆட்சிக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் ஆளுங்கட்சிக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வருக்கு ஒரு கோரிக்கை விடுக்கிறோம். ஆர் எஸ் எஸ் சனாதன கும்பலுக்கு ஆதரவாக இருக்கிற அத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளையும் கண்டெடுத்து அவர்களை ஒதுக்கிவிட்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிங்கள். அப்பொழுதுதான் தொடர்ந்து இங்கு ஜனநாயகம் சமத்துவம் நிலைப்படுத்தப்படும் என்று சொல்லி மாவட்ட ஆட்சியரையும் வட்டாட்சியர் போன்ற அனைத்து அதிகாரிகளையும் நான் கண்டி கண்டித்து வாய்ப்பளித்து தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.